அவருக்கு சுகன்யா காய்ச்சல் முதலாளிங்கிறாரு. சுகன்யா காய்ச்சலா? அவருக்கு சிக்கன் குனியா அப்படித்தான் சொல்ல தெரியுது. நம்ம என்ன ஒண்ணு, அவருக்கு சுகன்யா காய்ச்சல் இருக்கட்டும்னு. சுகன்யா ஆனந்தத்துல தானடா வர்றா, காய்ச்சலுக்கு வேற அவ வர்றாளா? நமக்கு நம்ம தாய்மார்கிட்ட ஒரு வேண்டுகோள்மா, அந்த தொலைக்காட்சி தொடரை பார்க்கறத நிறுத்துங்க. எந்த தொடர்லையாவது உங்களை பொம்பளையில மரியாதையா காட்டுறானா? அக்கா தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கா, தங்கச்சி வாழ்க்கை அக்கா கெடுக்கா, மாமியார் மருமக வாழ்க்கையை கெடுக்கா, அம்மாவை மகளை கொல்ல நினைச்சு பண்ணா, மகளை கொல்ல அம்மா, ஒழுக்கமா ஏதாவது ஒரு பெண்ணை காட்டுறானா அந்த தொலைக்காட்சி தொடர்ல? காலையிலேயே உட்கார்ந்துறாங்களே 10 மணிக்கு, உறவினர்களே வீட்டுக்கு வரமாட்டேங்கிறானே. அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு தாய் மாமா போயிருக்காரு, ரொம்ப வருத்தப்பட்டு வந்தாரு. என்கிட்ட வந்து சாப்பிடுன்னு. என்னன்னாச்சு, நம்ம வீட்டுல தான் சாப்பிட சொல்றியா, என் மருமக வீட்டுக்கு போயிருந்தேன், என்ன சொன்னாப்பான்னு கோலங்கள் நடக்கும்போது வந்திருக்காரு, அவரு கொஞ்சமாவது அறிவு இருக்காங்க. யாரு தாய் மாமா அந்த நேரத்துல வந்து அவளுக்கு வருத்தமா இருக்க. ஒரு சின்ன செய்தி சொன்னேன், இது நிலையான வாழ்க்கையா? அதனாலதானே கட்டி அணைத்திடும் பெண்டிரும் மக்களும். காலத்தச்சன் வெட்டி முறிக்கும் சரம்போ மரம் போல் சரீரத்தை வீழ்த்தி விட்டால் கொட்டி முளைக்க அழுவர். எனக்கு ஒரு விபத்து நடந்துடுது, நாஞ்சிலுக்கெல்லாம் தெரியும், நாஞ்சில்லாம் வந்து பார்த்தாப்புல, அண்ணனுக்கு தெரியும். திருநெல்வேலியிலேருந்து என்னை பார்க்க வந்திருக்கானுங்க. எதுக்கு வந்திருக்கானுங்க? பிழைச்சிட்டனேன்னு பார்க்க வந்திருக்கான். நீங்க அண்ணாச்சி வலது கால் துண்டாச்சு நாங்கள் ஆகலையான்னு கேட்கான் ஒரு பையா. இல்லடா கை மட்டும்தான் முறிஞ்சிட்டு. அப்படியா, நல்ல வேளை மண்டையில அடிபட்டு இருந்தா அந்த இடத்துல ஸ்பாட்லேயே போயிருப்பியங்க ஒரு பையா. மண்டையில அடிபடலைன்னா வருத்தப்படுறான். இது மண்டையில அடிபடலைன்னா அவனுக்கு வருத்தம். இன்னொரு பேர் ரொம்ப அழுதான், ஏன்டா அழுறேன்னு, செத்துட்டியேன்னு சொல்லிட்டான் அண்ணாச்சிங்க. அவனுக்கு வருத்தமா இருக்கு, செத்திருப்பேன்னு நினைச்சு அழலான்னு வந்தேன்னு இருக்கியடா. அப்பதான் லேனா பேசினார் என்கிட்ட. லேனா ரொம்ப அன்பா இருப்பார். லேனாலாம் எப்படி நமக்கு பழக்கமே இல்லாம நம்ம பத்தி உண்மை எழுதினவர். அது பத்திரிகையாளர்கிட்ட பெரிய விஷயம். அது நமக்கு அவருக்கு தொடர்பே கிடையாது, என்னை பத்தி எழுதியிருக்காரு. அவர் தான் கேட்டார், என்னையா நடந்ததுன்னாரு. அந்த மரணக்கிணறுல எல்லாம் கார் ஓட்டுவான்ல, அந்த மாதிரி எங்க ஓட்டுநரை ஓட்ட சொன்னா அவன் நேர விட்டுட்டான்னு. அவருக்கு சிரிப்பு வந்துட்டு, இவ்வளவு அடிபட்டு ரத்தம் வந்திருக்கு, இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே. நான் சொன்னேன், நான் மகிழ்ச்சியா இல்லைன்னா வர்றவன் என்ன கொன்றுவான்னு. நம்ம ஆளு பாதி பேர் நோய்வாய்ப்பட்டவனை பார்க்க போறதே கொல்லத்தானே போறான். இங்க வலி இருக்கும்னாச்சு, இந்த பக்கம் சுர்ருன்னு இருக்கா, தலை கிருகிருன்னு சுத்துதா? ஆமா, பெரிய சாமிக்கு இருந்து என்னாச்சு, செத்து போயிட்டான்றான். இவன் க்ளோஸ் அவன். நீங்க இது கொல்றதுக்கு எவ்வளவு டெக்னிக் வச்சிருக்கான் பாருங்க. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, உறவா, ஒரே உறவு அவன் தான் இறைவன். அன்னைக்கு என்னை காப்பாத்துனது இறைவன் தான். அந்த விபத்துலாம் இந்த மாவட்ட காவல்துறை ஆய்வாளர் ரெண்டவன் சொல்றாரு, இந்த இடத்துல 1200 விபத்து நடந்திருக்கியா, அதுல நீங்க தான் பொழைச்சிருக்கேன்னாரு. அப்ப நான் சொன்னேன், இது மகிழ்ச்சியா சொல்றியா வருத்தத்துல சொல்றியான்னு எனக்கு தெரியலையே, நீ செத்திருந்தா கேச முடிச்சிருப்பேன். ஒரு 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 மரணத்தின் வாயிலுக்கு போயிட்டு வந்தா எவ்வளவு சந்திக்க வேண்டியிருக்கு நம்ம வாழ்க்கையில. அதைத்தான் பட்டினத்தார் சொன்னார். இன்னொன்னு சொன்னாரு, பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை.
பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடு போவதில்லை, இடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்ததென்று கொடுக்கறியாது இருக்கும். அதைத்தான் ஐயா சொன்னாங்க கண்ணன் ஐயா. பிறக்கும் போது கொண்டு வந்தோமா, போகிற பொழுது ஏதாவது கொண்டு ஒரு மூணு மோதிரத்தை வெட்டி எடுத்தானே. இன்னும் இருக்க இசைவையோ நன்னஞ்சே மன்னர் இவரென்று இருந்தாரே முன்னம் எரிந்த கட்டை மீதில் இணை கோவணத்தை உறிந்துருட்டி. என்ன சொல்றாரு பாருங்க பட்டினத்தாரு. மன்னரா, மன்னனை கொண்டு எங்க சுடுகாட்டுல போடுறானா, அவனுக்கு இணையா அங்க என்ன இருந்ததா தெரியுமா? கோவணம் மட்டும்தான் இருந்தான். இணை கோவணம். மன்னனுக்கு இணை என்னது? கோவணம். அந்த இணை கோவணத்தையும் உரிந்து உருட்டி போட்டது கண்டுங்கிறார். என்ன கேட்கிறாரு? வந்தெல்லாம் கொண்டு வந்தியா? இல்ல போகும்போது கொண்டு போக போற இல்லையா? இல்ல அப்ப இடையில இதை தந்தது சிவபெருமான் தானே, கடவுள் தானே, அதை கூட எல்லாத்துக்குங்கிறான். அதான் ஐயா சொன்னாங்க, தர்மம் செய்வது நின்று விட்டது. ஒரு சிறப்பான செய்தி சொன்னாங்க. நீங்க அப்ப கைதட்டுவீங்கன்னு நினைச்சேன், கைதட்டல. சொன்னாங்க பாத்தீங்களா, இந்த மற்ற நாடுகளுக்கெல்லாம் நகரத்தார் நம்முடைய முதியவர்கள் போனதுனாலதான் தர்மம்னா அந்த நாடுகளுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த நாடுகளுக்கு அதை விட தர்மம்னா என்னன்னு தெரியாத அறிமுகப்படுத்தினது நகரத்தார். ஒரு அருமையான செய்தி. நமக்கு எதுக்கு கைதட்டணுங்கிறது கூட சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கும். இதுக்காக ஒரு ஆள் திருநெல்வேலியிலிருந்து வர முடியுமாயா? நீங்க இது இதுக்கு கைதட்டணும், இது இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். அவங்க சொல்லும் போது கைதட்டுவாங்கன்னு பார்த்தா யாருமே. அது ஒரு அற்புதமான செய்தி அல்லவா? அது நம்ம தானே போய் தர்மம் செய்யறதை சொல்லி கொடுத்துருக்கோம், அதை நம்ம சொல்லணும் இல்லையா? அவர் சொல்றாரு, பிறக்கும் போது கொண்டு வரலடா, போகும்போது கொண்டு போக போறல, இருக்கதை கூட. ஏ காமராஜர் வீடு இருக்குல்ல, காமராஜர் இருந்த வீட்டுக்கு அந்த ராவ் அந்த வீட்டை வித்தாத்தான் அவர் குடும்பத்தை நடத்த முடியும். பாராமச்சந்திரட்ட நெடுமாறன்ட்ட எல்லாரும் சொல்லி பார்க்க யாருமே காமராஜர்கிட்ட சொல்லல. ராவ் ஒரு நாள் காமராஜர் மாடியிலேருந்து பாக்குறாரு. என்ன ராவுன்றாரு. ஐயா நான் மேல வாங்குறாரு, இந்த வீட்டை வித்தாத்தா என் குடும்பம் முழைக்குங்கிறாரு. ஐயோ ஒரு வேலையும் என்கிட்ட சொல்லலையே, ஒரு வாரத்துல நான் வீட்டை காலி பண்ணி தந்துடுறேன், நீங்க வித்துக்கிறீங்க அப்படின்னு பெரியவர் சொல்றாரு. அப்புறம் இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அது 6 லட்சம் ரூபா விலை வச்சு வசூல் பண்றாங்க. ரெண்டு பேர்ட்ட போய் 25 25 50 ரூபா வாங்கிட்டாங்க. கோவை மாநகரத்துல சொல்லணும், அதுக்காக சொல்றேன். சாண்டோ சின்னப்பாத்தவர்கிட்ட போறாங்க. அவர்கிட்ட போய் அவர் போன உடனே என்ன சொல்லிக்காரு, என்ன இவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் சினிமா எடுக்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்க, இந்த இடத்துக்கு நீங்க வரக்கூடாது, நீங்க போங்க நான் வர்றேங்கிறாரு. எவ்வளவு லட்சங்கிறாரு? 6 லட்சம். போங்க போங்கன்ட்டாரு. கொஞ்ச நாள் ஒரு மணி நேரம் கழிச்சு தேவர் போய் மடியில் 5 லட்ச ரூபாய் கட்டி கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு, இன்னும் 1 லட்ச ரூபாய் தனியா தர்றேன், அந்த 50 ரூபாய் வாங்க நாட்டை கொடுத்துருங்க, அவர் பேர்ல எல்லாம் போய் எல்லாத்தையும் பிச்சை எடுக்கலாமா, நான் கொடுத்ததையும் சொல்லாதீங்க, வீட்டை வாங்கிடுங்க. அவருக்கு அந்த பிறக்கும் பொழுது கூட வந்ததில்லை தேவருக்கு தெரிஞ்சிருக்கு. சில பேரு உயில 6 தடவை மாத்தி எழுதுறானே. எங்க ஊர்ல ஒரு அப்பா இருக்கான் ஐயா, உயில 6 தடவை மாத்தி எழுதிட்டான். அவன் மகன் என்கிட்ட வந்து கேட்டான், மாமா இப்பவும் மாத்தி எழுதிட்டாருன்னா நீ என்ன செய்ய போறேன்னு? உயிரை எடுத்துடுறேங்க. உயிலுக்கு பதில் உயிர். அவன் எங்க ஊர்ல தான் அப்பா போட்டுருவானே உடனே, ஊரா போடுறது தானே, இங்க வேற பேச்சே. நீதிமன்றத்துல தீர்ப்பே கிடையாது, தெருவுல தான் தீர்ப்பு. அன்னைக்கு ஒருத்தன் வந்தான், ஏன்டா அவனை வெட்டினேன், நல்லா தானே இருந்தா 6 மாசமா ஏன் வெட்டினேன்னு. 6 மாசமா வெட்டல இல்ல மாமா, மறந்து போயிடக்கூடாது இல்ல தொழிலு, அதுக்கு தான் அவனை லேசா ஒரு போடு போட்டு. நீங்க அதை தொழிலா வச்சிருக்க.
நாவுக்கரசர் சொல்றாரு, திருநாம மஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறனொருகால் பேசாராகில் ஒரு நாளும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்து இட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில் அழியற்றால் பிறந்தவார் ஏதோ வெண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரேங்க. படிங்கய்யா நாவுக்கரசர். கவிதை எழுதுற பையங்களை சொல்றேன், நிறைய இதெல்லாம் படி கவிதை எழுது. விவரம் இல்லாம வெண்பாவுக்கு புகழேந்திங்கிறாங்க, நான் ஒத்துக்கிற மாட்டேன். வெண்பாவில் சிறந்தது வந்து காளமேகம், அடுத்தது பட்டினத்தார், அடுத்தது ஔவையார். அவன் நளவெண்பா மட்டும் எழுதிட்டான், அதுவும் வடமொழி காப்பியம். 3 பேர் வெண்பா படிக்க, அப்புறம் வெண்பா எழுதலாம். வெண்பா இலக்கமே படிக்க வேண்டாம், பட்டத்து பிள்ளை போய் படிக்கணும்ல. அவர் சொல்றாரு, மாதா உடல் சலித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே, நாதா இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வாராதிருக்க வரம்தான். இந்த அம்மா மாதிரி என்னை பெத்து பெத்து சலிச்சிட்டாங்க, நான் நடந்து நடந்து சலிச்சிட்டேன். இந்த பிரம்மா படைச்சு படைச்சு சலிச்சிட்டான். அப்பா இனிமேலாவது இன்னொரு அம்மா கருக்குள்ள வராம என்னை தடுத்து காப்பாத்திருன்னு கடவுள்கிட்ட. அதைத்தான் நாவுக்கரசர் சொல்றாரு. இந்த நம்ம ஊர்ல சில பேர் இந்த வசூலுக்கே தெரிவான். எந்த தலைவர் எந்த தேதியில பிறந்தாருன்னு பிரதம மந்திரி கூட தெரியாது, இவனுக்கு தெரியும். ஒரு நோட்டு வச்சிருப்பான், என்ன லஜபதி ராய் பிறந்த நாள்மா. நம்மளுக்கு மகாத்மா காந்தியே தெரியாது, லஜபதி ராய் எங்க தெரியும்? லஜபதி ராய்னா அந்த கடைக்குள்ள இருக்கவன் சொன்னா என்னத்தையும் ஒரு 10 ரூபாய் கொடுத்து அனுப்பி அவன்கிட்ட விவகாரம் பண்றேம்மா. அவன் சொல்லுவான், அவனுக்கு இதே தொழிலுமா. ஆனா நாவுக்கரசர் நமக்கு என்ன தொழில்னு சொல்றா தெரியுமா? இவனுங்க இறந்து போறது பூரா எதுக்கு தெரியுமா? பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. மீண்டும் பிறக்கணும்னே செத்து போறானுங்களே, பிறக்காம இருக்கணும்னு ஒருத்தன் கூட இல்லைங்கிறார். அதைத்தான் இவர் சொல்றார், மாதா உடல் சலித்தாள் வல்வினையன் கால் சலித்தேன் வேதாவும் மண்ணும் தனலார வானும் புகையார எண்ணறிய தாயும் இளைப்பார பண்ணு மயன் கையாரவும் அடியன் காலாரவும் கண்பார் ஐயா திருவையாறான். எத்தனை தடவை தான் என்னை எரிப்பான், இந்த மண்ணு பூரா வெக்கையாயிட்டு, வான் என் தீப்பட்டு பட்டு புகையாயிட்டு, எத்தனையோ தாய் என்னை பெத்து பெத்து இழைச்சிட்டா, இன்னும் என்னை ஏன் பிறக்க வைக்கிற கடவுளேன்னு கேட்கிறார். நம்ம யாராவது கேட்கிறோமா? கடவுள். என் நண்பர் ஒருத்தர் 30 வருடமா திருப்பதிக்கு போறார். 30 வருஷமா. பெருமாள் எப்படி இருக்காருன்னு கேட்கேன், நடுவுல ஒரு வேட்டி இருக்கு, ரெண்டு பக்கம் கனமா தெரியுதுங்கிறார். நான் சொன்னேன், பெருமாள் அப்படி இருக்க மாட்டாரப்பா, அப்படிதான் இருக்காருன்னா. அப்புறம் தான் பார்த்தேன், இவன் பட்டாச்சாரியார் பின்பக்கத்தையே 30 வருஷம் பார்த்திருக்கான், பெருமாளை பார்க்கல. அது நடுவுல வேட்டி ரெண்டு பக்கம் கனமாத்தானா இருக்கு. என்னங்க ஐயா, இவன் பெருமாள்னு அதை நினைச்சுக்கிட்டு இவன் 30 வருஷம் போயிருக்கான், எதுக்கு? அப்புறம் சொன்ன, அது பட்டாச்சாரியார் பின்பக்கம்லான்னு அவன் சொன்னாங்க. எங்கேயா நிக்க விடுறான், ஜருகண்டி ஜருகண்டின்னு தள்ளுறான். நான் போகும்போதெல்லாம் அந்த கிழட்டு பையிலே குடிஞ்சிருந்திருக்கான், நான் இதையே பார்த்துட்டு பெருமாள்னு நினைச்சிருக்கேங்கிறானே.
கோயிலுக்கு போக வேண்டாயா? தமிழ் தானே சொல்லிச்சு, படமாடும் கோயில் பரமர் கொன்றியில் நடமாடும் கோயில் நம்பர்கங்காக, நடமாடும் கோயில் நம்பர் கொன்றியில் படமாடும் கோயில் பரமர்கங்காக. திருமூலர் சொன்னார், ஏ கோயில் தான் கெட்டாத, நடமாடுகிற உயிர்கள்.